வணக்கம். இன்றைக்கி காலையில் ஒரு சிலம்ப பயிற்சி பாடம் பண்ண போகிறோம். இப்போ வந்து சார் வந்து 55 வயசு சொல்லியிருந்தேன் நான் ஏற்கனவே டபுள் ஸ்டிக் பண்ணார். இப்போ நாகம் 16ல் வந்து இப்போ குரு வணக்கமும் 2 பாடமும் பண்ணுறேன்னாரு சார். சரி பண்ணிடலான்ட்டு இப்போ காலையில் ஸ்டார்ட் பண்ணுறோம். பண்ணுங்கள் சார், குரு வணக்கம் பண்ணுங்கள். அவர் அந்த யூடியூப்பில் போட்டு நல்லா இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. அப்படிங்க, ரைட்டு. குரு வணக்கம் பண்ணிட்டாரு. ரைட். இப்போ அப்படியே ரைட் லெக் வச்சு பண்ணுங்க. ரெண்டாவது பாடம் பண்ணுங்க. அடிங்க. ரைட்டு. திரும்புங்க. Right sir, okay. சரி, இப்போது 9 சர்க்கிள் 9 வீடு பண்ணுங்க. ஓடியாந்து பண்ணுங்க. இப்போ பாருங்க, அந்த 9 வீடு பாடம் பண்ணுறாரு பாருங்கள், எவ்வளோ அழகாக பண்ணுறாரு பாருங்கள். நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்குது. இந்த ஆர்வம் எல்லாருக்கும் இருந்ததுன்னா தமிழ்நாட்டில் யாருக்கும் சுகரே இருக்காது. Super sir. சரி, தம்பி ஒரு சுய சிந்தனை பாடம் பண்ணுவாப்புல, தனித்திறன் அவரே சிந்திச்சு பண்ணிக்கிறாப்புல. பண்ணுங்க. பண்ணுங்க, வேகமாக பண்ணு. அவருக்கு அந்த சுத்து முறைலாம் சொல்லி கொடுத்தோடனே அவர் ரைட். இந்த மாதிரி சுய சிந்தனை பாடம் பண்ணுறது ரொம்ப அறிவுக்கு ரொம்ப ஒரு இது நல்லது. நம்ம கற்பனை திறன் அதிகம் இருக்கும். ஓகே, நன்றி, வணக்கம்.